Welcome to Jeni Crime Cuts. October முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆக்ரால கரோலி அச்னேரா பக்கத்துல இருக்கிற சாண்டா கிராமத்தை சேர்ந்த விகாஸ் தன்னோட மனைவியான தீஷாவை கூட்டிட்டு ராஜஸ்தான்ல இருக்கிற கைலாதேவி அம்மனை தரிசிக்கிறதுக்காக கோவிலுக்கு கிளம்புறாங்க. கடந்த பத்து மாசத்துக்கு முன்னாடி மேரேஜ் ஆன இந்த தம்பதி ரெண்டு பேரும் அவங்க நினைச்ச மாதிரியே கோவிலுக்கு போய் அம்மனை வழிபட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறமா நைட் டைம்ல அவங்க வந்து அதே கார்ல அவங்களோட வீட்டுக்கும் கிளம்புறாங்க. இப்படி வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி விகாஸ் தன்னோட அம்மாவுக்கு கால் பண்ணி கோவிலை சுத்தி பாக்குறதுக்கே ரொம்ப நேரம் ஆகிருச்சு, சோ நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர கொஞ்சம் லேட் ஆகுமா, அதனால நீங்க எதுக்கும் பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்றாங்க. இப்போ தான் பையன் தனக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணினால கொஞ்சம் தைரியமா இருந்த அந்த தாய் தன்னோட ரூம்க்கு போய் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அடுத்த நாள் காலையிலேயே அந்த தாயோட தூக்கத்தை நிரந்தரமா கலைக்கிற மாதிரி ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது அக்டோபர் முப்பதாம் தேதி காலையில கரோலி மசல்பூர் பக்கத்துல இருக்கிற ஒரு சாலையில, அதுவும் அங்க இருந்த நடு ரோட்ல ஒரு கார் ரொம்ப நேரமா நின்னுட்டு இருந்திருக்கு. இப்போ அந்த வழியா இன்னொரு கார்ல வந்த ஒரு நபர் காரை நடு ரோட்ல நிப்பாட்டி வச்சுட்டு உள்ள என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தன்னோட கார்ல இருந்து இறங்கி ரொம்பவே கோவமா அந்த காரை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த டைம்ல அந்த கார் கிட்ட வந்த அந்த நபர் காருக்குள்ள இருந்த ஒரு காட்சியை பார்த்ததும் அவரோட கோவமான முகம் மறைஞ்சு அதுக்கு பதிலா அந்த முகத்துல அதிர்ச்சியும் பயமும் கலந்து வந்திருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த காருக்குள்ள ஒரு ஆண் ஒரு பெண் இப்படின்னு மொத்தம் ரெண்டு மனித சடலங்கள் இருந்திருக்கு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ரத்த வெள்ளத்துல இறந்து கிடக்கிறத பார்த்து பதறி போன அந்த நபர் உடனடியா போலீஸ்க்கு தகவல் கொடுத்ததும் கிரைம் சீனை ரீச் பண்ணின போலீஸ் இறந்து போன அந்த விக்டிம் ரெண்டு பேரும் யாருன்னு தெரிஞ்சுக்க அந்த கார்ல இருந்த மொபைலை எடுத்து அதுல இருக்கிற கால் ஹிஸ்டரிய செக் பண்ணி விசாரிக்கும் போது இறந்து போனது கைலாதேவி அம்மனை தரிசிக்க போன விகாசும் அவரோட மனைவியான தீஷானும் தெரிய வருது. ஆசை ஆசையா கோவிலுக்கு போன தம்பதி ரெண்டு பேருக்கும் அன்னைக்கு நைட்டு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற ட்விஸ்டர் நிறைஞ்ச இந்த கேஸை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ விகாசும் தீசாவும் மர்மமான முறையில இறந்து போன இந்த விஷயம் ரெண்டு பேரோட பேரண்ட்ஸ்க்கும் தெரிய வந்ததும் அந்த குடும்பமே நல குலைஞ்சு போய் தரையில புரண்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததா அந்த ஏரியா எஸ்பி பிரஜேஷ் தலைமையில நாலு தனிப்படையை அமைச்சு தம்பதி ரெண்டு பேரையும் கொலை பண்ணின அந்த கில்லர் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கிரைம் நடந்த அந்த ஏரியா மற்றும் அதை சுத்தி இருக்கிற எல்லா இடங்கள்லயும் உள்ள முன்னூறுக்கும் அதிகமான சிசிடிவி கேமராவை அலசி ஆராயிறாங்க.
இதை தொடர்ந்து விகாஸோட பேரண்ட்ஸ் மூலமா தம்பதி ரெண்டு பேரும் சம்பவம் அன்னைக்கு கோவிலுக்கு போனதை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அந்த கோவிலுக்கு போனா ஏதாவது க்ளூ கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சு அந்த கோவில்ல உள்ள சிசிடிவி கேமராவை உன்னிப்பா கவனிச்சதுல அவங்க நினைச்ச மாதிரியே இந்த கேஸ அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த ஒரு முக்கியமான க்ளூ கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, அந்த கோவில்ல விகாஸும் விகாஸோட மனைவியும் சாமி கும்பிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் போக அந்த இடத்துல மூணாவதா ஒரு நபர் நின்னு விகாஸ் கூட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்திருக்காங்க. மேற்கொண்டு விகாஸ் எங்க போனாலும் அந்த நபரும் விகாஸ் கூடவே போயிருக்காங்க. சோ சந்தேகத்தின் அடிப்படையில அந்த குறிப்பிட்ட நபர் யாருன்னு விசாரிக்கும் போது போலீஸ்க்கு அடுத்த அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி பையனோட ரிலேட்டிவ்ஸ் போலீஸை பார்த்து சம்பவம் அன்னைக்கு விகாஸும் தீஷாவும் மட்டும் கோவிலுக்கு தனியா போகல அப்படின்னும் அவங்க கூட எங்களோட ரிலேட்டிவான சாமன் கானும் போயிருந்தான், நீங்க சிசிடிவி கேமரால பார்த்த அந்த நபரும் சாமன் கான் தான் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதுக்கப்புறமா போலீஸோட மொத்த சந்தேகமும் சாமன் கான் பக்கம் திரும்பியிருக்கு. சோ இப்ப அந்த நபர் எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த கேஸ்ல உள்ள மர்ம முடிச்சுகளை அவிழ்க்க முடியும்னு நினைச்ச போலீஸ் தோல்பூர்ல இருக்கிற சாமன் கான் வீட்டுக்கே போய் அந்த நபரை பத்தி விசாரிச்சதுல சாமன் கான் தலைமறைவான விஷயம் தெரிய வருது. பலகட்ட தேடுதலுக்கு அப்புறம் அந்த நபரோட மொபைல் சிக்னலை ட்ரேஸ் பண்ணி சாமன் கானை கண்டுபிடிச்சு கஸ்டடியில எடுத்த போலீஸ், நீ தானே தம்பதி ரெண்டு பேரையும் கொலை பண்ணுனன்னு கேட்டதுக்கு நான் யாரையும் கொலை பண்ணல, எனக்கு எதுவும் தெரியாது சார்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு சம்பவம் அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு நாங்க மூணு பேரும் கார்ல வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது விகாஸ் தான் காரை டிரைவ் பண்ணாங்க. நான் டிரைவர் சீட் பக்கத்துல உட்காந்துருந்தேன். அதே மாதிரி விகாஸோட மனைவி பேக் சீட்ல உட்காந்துருந்தாங்க. அந்த டைம்ல நாங்க வந்த கார் மசல்பூர் சாலை கிட்ட வந்ததும் எங்களுக்கு ஆப்போசிட்ல வந்த ஒரு கார் எங்களோட காரை வழிமறிச்சாங்க. அந்த நிமிஷம் ஏதோ ஒண்ணு தப்பா நடக்க போகுதுன்னு என் மனசுக்கு தோணுச்சு. சோ பயத்துல அந்த கார்ல இருந்து இறங்கி அங்க இருந்த மறைவான இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அந்த கார்ல இருந்து இறங்குன ஒரு மர்ம நபர் கொஞ்சம் கூட யோசிக்காம தான் கையில வச்சிருந்த அந்த துப்பாக்கியால தம்பதி ரெண்டு பேரையும் சுட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ், நீ சொல்ற எல்லா விஷயமும் நம்புற மாதிரி இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு மட்டும் எங்கேயோ இடிக்குதுன்னு சொல்லி சாம்கானை பார்த்து, ஒருவேளை நீ பயத்துல அந்த கார்ல இருந்து இறங்கி மறைவான ஒரு இடத்துல ஒளிஞ்சிருந்தாலும் கில்லர் அந்த இடத்த விட்டு போனதுக்கு அப்புறமா அங்க நடந்த பயங்கரத்தை பத்தி போலீஸ் கிட்டயோ அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டயோ இன்ஃபார்ம் பண்ணாம எதுக்காக அங்கிருந்து தப்பிச்சு போன அப்படின்னா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, அந்த மர்மம் என்னன்னு ஒழுங்கு மரியாதையா சொல்லிருன்னு காட்டமா விசாரிக்கிறாங்க. அந்த காட்டமான விசாரணை அப்போ நொந்து நூடுல்ஸான அவன் ராம்பரன் அப்படிங்கிற இன்னொரு நபரை கை காட்டி விட்டுருக்கான். யார் இந்த ராம்பரன்? ராம்பரனுக்கும் கார்ல இருந்த சாமன் கானுக்கும் என்ன தொடர்புன்னு விசாரிச்சதுல தோல்பூர் இட்கி கிராமத்தை சேர்ந்த சாமன் கான் அதே கிராமத்துல வசிக்கிற ராம்பரனோட வீட்டுல எடுபுடி வேலை பார்த்துட்டு, அதாவது வேலைக்காரனா ஒர்க் பண்ணிட்டு இருந்தது தெரிய வருது.
இதுக்கப்புறமா இந்த கேஸ்ல உள்ள உண்மையான கில்லர் யாரு, கொலைக்கான மோட்டிவ் என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துல ராம்பரன் மற்றும் சாமன் கான் இவங்க ரெண்டு பேரையும் தனித்தனி ரூம்ல உட்கார வச்சு ஸ்பெஷலா இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது ரெண்டு பேருமே முரண்பட்ட தகவல்களை சொல்லியிருக்காங்க. சோ யார் சொல்றது உண்மைன்னு தெரிஞ்சுக்க ரெண்டு பேரையும் ஒரே ரூம்ல நேருக்கு நேர் உட்கார வச்சு மறுபடியும் விசாரிச்சதுல அவங்க ரெண்டு பேருமே இந்த கொலைக்கு சதி திட்டம் தீட்டி மாஸ்டர் மைண்டா இருந்தது லலிதா அப்படிங்கிற பெண்மணி தான்னு எல்லா உண்மையையும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த லலிதா யாருன்னு விசாரிக்கும் போது போலீஸோட உடம்பே புல்லரிச்சு போயிருக்கு. ஏன் அப்படின்னா லலிதா அப்படிங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி விகாஸோட காதலியோ அல்லது எதிரியோ கிடையாது. விகாச பத்து மாசம் சுமந்து பெத்த விகாஸோட அம்மா தான் இந்த லலிதா. அவங்க சொன்னனாலதான் கில்லர் லலிதாவோட பையனையும் மருமகளையும் கொலை பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ராம்பரன் அப்படிங்கிற நபர் கூலிப்படையை சேர்ந்தவர் கிடையாது. அந்த நபரும் விகாஸோட சொந்த தாய்மாமா தான். அதாவது விகாஸ் அம்மாவோட அண்ணன் தான் இந்த ராம்பரன். இப்போ எல்லாரோட கேள்வியும் என்னன்னா, மேரேஜ் ஆகி பத்து மாசமே ஆன தம்பதி ரெண்டு பேரையும் சொந்த தாயே எதுக்காக கொலை பண்ணினாங்க அப்படிங்கிறது தான். சொல்ல போனா நீங்க யாரும் துளி கூட கற்பனை பண்ணாத ஒரு விஷயம் தான் தம்பதி ரெண்டு பேரோட மரணத்துக்கும் காரணமா அமைஞ்சிருக்கும். சோ அது என்னன்னு டீட்டெயிலா தெரிஞ்சுக்க வீடியோவை எந்த ஒரு இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சம்பவத்துக்குள்ள போனா ஆக்ரால இருக்கிற சாண்டா கிராமத்தை சேர்ந்த லலிதா தன்னோட பையனான விகாச நல்லபடியா படிக்க வச்சிருக்காங்க. ஆனா படிக்க போன இடத்துல விகாஸ் ஒரு பொண்ணை லவ் பண்ணி அந்த பொண்ணு தான் தன்னோட வாழ்க்கைன்னு மூழ்கி இருந்திருக்காங்க. நாளடைவுல தான் பையன் லவ் பண்ற விஷயம் விகாஸோட அம்மாவுக்கு தெரிய வந்ததும் அவங்க அந்த காதலுக்கு கிரீன் சிக்னல் காட்டாம கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சு தான் பையனை பார்த்து, நம்ம குடும்பத்துக்கு இந்த காதல் கத்திரிக்காய்லாம் செட் ஆகாது, அதனால நீ அந்த பொண்ணை மறந்துட்டு நான் சொல்ற பொண்ணை தான் மேரேஜ் பண்ணணும், அப்படி நீ மேரேஜ் பண்ணலனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இந்த மிரட்டலுக்கு அப்புறம் லலிதாவோட யோசனை எப்படி இருக்குன்னா, நாம என்னதான் பேருக்காக மிரட்டினாலும் கண்டிப்பா அவனோட மனசு மாறாது. சோ நம்ம பையனுக்கு ஒரு மேரேஜ் பண்ணி வச்சுட்டா வீட்டுக்கு வர்ற மருமக அவளோட பாசத்தால அவனோட மனசை எப்படியாவது மாத்திருவா, அவனும் தான் மனைவி மேல எல்லா பாசத்தையும் வச்சு பழைய காதலை மறந்துருவான்னு நினைச்சிருக்காங்க. சோ தன்னோட பையனுக்கு பல இடத்துல பொண்ணு தேடி பார்க்க அழகா இருக்கிற தீஷாவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாசம் மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் அவங்களோட திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வச்சு ரொம்பவே சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் விகாஸ் தான் மனைவி கூட சந்தோஷமா வாழ்ந்தாலும் தன்னோட பழைய காதலிய மறக்க முடியாம அந்த பொண்ணையும் அடிக்கடி மீட் பண்ணி திருமணத்தை தாண்டிய உறவுல இருந்திருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட லலிதா தன்னோட பையனை கூப்பிட்டு, இப்போ உனக்கு மேரேஜ் ஆகிருச்சு, சோ நீ உன் ஒய்ஃபுக்கு மட்டும்தான் உண்மையா இருக்கணும், நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அந்த மரியாதைய உன்னோட ஒழுக்கக்கேடான நடத்தையால கெடுத்துறாதன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா விகாஸ் தனக்கு தன்னோட எக்ஸ் லவர் தான் முக்கியம்னு அந்த பொண்ணு மேல பைத்தியமா சுத்திட்டு இருந்திருக்காங்க.
சொல்ல போனா அந்த பெண்மணி ஒரு கிராமத்துல வாழ்றனால தான் பையன் பண்ற இந்த தப்பு அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சா எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிப்பாங்க. சோ தன்னோட குடும்ப மானத்தை காப்பாத்துறதுக்காக எந்த எல்லைக்கும் போகலான்னு முடிவு பண்ணின அடுத்த நிமிஷமே ராஜஸ்தான் தோல்பூர்ல இருக்கிற தன்னோட அண்ணன் ராம்பரனுக்கு கால் பண்ணி தான் குடும்பத்துல நடக்கிற எல்லா பிரச்சனையையும் சொல்லி அழுதது மட்டும் இல்லாம மனச கல்லாக்கிட்டு தான் பையனை கொலை பண்றதுக்கு ஹெல்ப் கேட்டிருக்காங்க. ஆரம்பத்துல தான் தங்கச்சியோட இந்த முடிவை கேட்டு பயங்கரமா ஷாக்கான ராம்பரன் குடும்ப கௌரவமா இல்ல ரத்த உறவான்னு யோசிக்கும் போது குடும்ப கௌரவம் தான் ஒரு படி மேல இருந்திருக்கு. சோ இந்த கொலைக்கு ஓகே சொன்ன அந்த நபர் யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி இந்த கொலையை எப்படி பண்ணலான்னு கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே சதி திட்டம் போட்டிருக்காங்க. அவங்களோட பிளான் என்னன்னா விகாச ஒரு கார் விபத்துல சிக்க வச்சு கொலை பண்றதுதான். சோ ராம்பரன் கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே கம்மியான விலைக்கு ஒரு காரை வாங்கி அந்த காரை விகாஸ் கிட்ட கொடுத்திருக்காங்க. குறிப்பா விகாஸுக்கு கார் ஓட்ட தெரியாது. சோ தான் வீட்டுல வேலை பார்க்கிற சாமன் கான விகாஸுக்கு கார் ஓட்ட பழகி கொடுக்கறதுக்காக ஆக்ராக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்க நினைச்ச மாதிரியே விகாஸும் ஓரளவுக்கு கார் ஓட்ட பழகிருக்காங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்த மாதிரி கார் விபத்துல விகாஸ சிக்க வச்சு கொலை பண்ண முடியல. சோ அடுத்ததா தண்ணி அதிகமா இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போய் அதுல தள்ளி விட்டு கொலை பண்ணலான்னு பிளான் போட்டிருக்காங்க. ஆனா அந்த முயற்சியும் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா விகாஸ் தன்னோட அம்மா கிட்ட தான் அதிகமா தண்ணி இருக்கிற இடத்துக்கு போக மாட்டேன்னு அழுத்தமா சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த ரெண்டு பிளானும் சொதப்புனனால மூணாவதா போடுற பிளானாச்சும் கனகச்சிதமா இருக்கணும்னு நினைச்ச ராம்பரன் விகாஸ கொலை பண்றதுக்காக ஒரு கை துப்பாக்கிய விலைக்கு வாங்கியிருக்காரு. அவங்களோட பிளான் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அம்மாவான லலிதா தன்னோட பையனை பார்த்து, உங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆகி ஒரு வருஷம் முடிய போகுது, ஆனா நீங்க இப்ப வர எந்த ஒரு கோவிலுக்கும் போகல. சோ உன் மனைவிய கூட்டிட்டு ராஜஸ்தான்ல இருக்கிற கைலாதேவி கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அப்பதான் அந்த அம்மனோட ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்து மேல எப்பவும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. தான் அம்மா பேச்ச கேட்ட விகாஸ் தன்னோட மனைவியான தீஷாவையும் கார் ஓட்ட கத்து கொடுக்க வந்த சாமன் கானையும் கூட்டிட்டு நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி கைலாதேவி கோவிலுக்கு போயிருக்காங்க. இப்போ தான் வீட்டு வேலைக்காரனுக்கு கால் பண்ண ராம்பரன் நாம பிளான் பண்ணின மாதிரி பொழுது இருட்டுனதுக்கு அப்புறம் அவனோட கதையை முடிச்சிருன்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. சோ சீக்கிரமாவே வீட்டுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சாமன் கான் அங்க போவோம் இங்க போவோம் இப்படின்னு ஏதேதோ சொல்லி நேரத்தை கடத்திருக்கான். அவன் நினைச்ச மாதிரியே பொழுது இருட்டுனதும், அதாவது நைட்டு பதினோரு மணிக்கு மேல அந்த கோவில்ல இருந்து கிளம்பி ஆள் நடமாட்டம் சுத்தமா இல்லாத மசல்பூர் சாலை வழியா ஆக்ராக்கு போயிட்டு இருந்திருக்காங்க.
இதுக்கிடையில நடக்கிற எல்லா விஷயத்தையும் தன்னோட ஓனருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்த சாமன் அவங்க ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சிருந்த அந்த மசல்பூர் சாலையை ரீச் பண்ணினதும் காரை ஸ்டாப் பண்ணிட்டு டிரைவர் சீட்ல இருந்து இறங்கி அங்க இருந்த விகாஸை பார்த்து, இந்த இடத்துல எந்த ஒரு டிராபிக்கும் இல்ல, சோ நீங்க கார் ஓட்ட பழகுறதுக்கு இதுதான் சரியான இடம்னு சொல்லி விகாஸ டிரைவர் சீட்ல உட்கார சொல்லியிருக்கான். இப்போ தனக்கு இனிமே நடக்க போற அந்த ஆபத்து என்னன்னு தெரியாம டிரைவர் சீட்ல உட்கார்ந்த விகாஸ் காரை ஸ்டார்ட் பண்ண அந்த டைம்ல ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி சாமன் அந்த கார்ல இருந்து கீழே இறங்கி ஆல்ரெடி அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்த ராம்பரன் கிட்ட இருந்து ஒரு துப்பாக்கிய வாங்கிட்டு வந்திருக்கான். ஆனா சாமனுக்கு விகாச கொலை பண்ண சுத்தமா மனசு வரல. இந்த டைம்ல நடக்கிற எல்லா விஷயத்தையும் அங்கிருந்து கவனிச்சிட்டு இருந்த ராம்பரன் ஸ்ட்ரெயிட்டா அந்த கார் கிட்ட வந்து சாமன் கிட்ட இருந்த துப்பாக்கிய வாங்கி கண் இமைக்கிற நேரத்துல விகாஸோட நெஞ்சிலேயே ரெண்டு தடவை சுட்டிருக்கான். அதுக்கப்புறமா பின் சீட்ல உட்கார்ந்திருந்த விகாஸோட மனைவியை டார்கெட் பண்ணின அவன் அந்த பொண்ணோட நெஞ்சிலையும் இறக்கமே இல்லாம ஒரு தடவை சுட்டிருக்கான். இப்படி ஒரே நேரத்துல ரெண்டு கொலைய பண்ணி முடிச்சதும் அவனுங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகியிருக்கானுங்க. இப்போ இந்த கேஸ்ல உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அதாவது விகாஸோட அம்மா விகாஸ மட்டும்தானே கொலை பண்ண சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது ராம்பரன் எதுக்காக விகாஸோட மனைவியையும் சேர்த்து கொலை பண்ணினாங்கன்னு கேட்டீங்கன்னா, விகாஸோட அம்மா தான் பையனோட சேர்த்து தன்னோட மருமகளையும் கொலை பண்ண சொல்லி ஆர்டர் போட்டிருப்பாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, கல்யாணத்துக்கு அப்புறமும் வேறொரு பொண்ணு கூட தொடர்புல இருந்த தன்னோட பையனை திருத்த முடியாம அந்த தாய் திணற ஆரம்பிக்கும் போது அவங்களோட இதயத்தை சுக்கு நூறா உடைக்கிற மாதிரி லலிதாவுக்கு இன்னொரு அதிர்ச்சியான விஷயமும் தெரிய வருது. அது என்னன்னா, தன்னோட பையன் மட்டும்தான் இல்லீகல் அஃபர்ல இருக்கான்னு நினைச்சிருக்காங்க. ஆனா வீட்டுக்கு வந்த தன்னோட மருமகளான தீஷாவும் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு பையனை காதலிச்சு அந்த பையன் கூட அஃபர்ல இருந்திருக்காங்க. மேற்கொண்டு விகாச மேரேஜ் பண்ணினதுக்கு அப்புறமும் அந்த பையன் கூட செல்போன்ல பேசுறது மட்டும் இல்லாம ஷாப்பிங் போறதா பொய் சொல்லிட்டு அவங்களோட தப்பான உறவை கண்டினியூ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. தான் பையன்தான் சரியில்லைன்னு நினைச்சா தான் பார்த்த தன்னோட மருமகளும் சரியில்லைன்னு தெரிஞ்சதும் லலிதாவோட ரத்தம் கொதிச்சு அவங்களுக்கு தலைக்கு மேல கோவம் வந்திருக்கு. சோ தன்னோட பையன் மற்றும் மருமகள் இப்படின்னு இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு தப்பான உறவை கைவிட சொல்லி கண்டிச்சும் அவங்க அந்த கண்டிப்பை பெருசா கண்டுக்கல. இறுதியா தனக்கு தன்னோட குடும்ப கௌரவம் தான் முக்கியம்னு நினைச்ச அந்த தாய் இவங்க ரெண்டு பேரையும் உயிரோட விட்டா என்னைக்காவது ஒரு நாள் நம்மள தலை குனிய வச்சிருவாங்கன்னு நினைச்சு இந்த கொலைக்கு மாஸ்டர் மைண்டா இருந்திருக்காங்க. ஃபைனலா தாயான லலிதா, தாய் மாமாவான ராம்பரன் மற்றும் சாமன் கான் இப்படின்னு இவங்க மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணின போலீஸ் ஜெயில அடைச்சிருக்காங்க.
இந்த கேஸ்ல எல்லாரும் கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, லலிதாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த பெண்மணி போலீஸ பார்த்து, எனக்கு என்னோட பையனும் மருமகளும் இறந்து போனதை நினைச்சு சுத்தமா வருத்தமே இல்ல, ஆனா நான் எந்த விஷயம் வெளியில தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைச்சேனோ அந்த விஷயம் இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிருச்சு. அதை நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்குள்ள சொசைட்டில குடும்ப மானம்தான் பெருசுன்னு நினைச்சு எத்தனையோ பேரண்ட்ஸ் அவங்களோட சொந்த பசங்களையே கொலை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியை யூஸ் பண்ணி யார் என்ன தப்பு பண்ணினாலும் அதை ஈஸியா போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க. சோ கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவை மறந்துட்டு அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம்னு யோசிச்சு சரியான முடிவெடுங்க. அதே சமயத்துல மேரேஜுக்கு முன்னாடியே தன்னோட பையன் வேறொரு பொண்ணை லவ் பண்றான்னு தெரிஞ்சும் தன்னோட பையனை கட்டாயப்படுத்தி வேறொரு பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணி வச்சது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். சோ ஒவ்வொரு பேரண்ட்ஸும் உங்க பசங்க மனசுல என்ன இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைங்க. குடும்ப மானத்துக்காக கட்டாயப்படுத்தி மேரேஜ் பண்ணி வைக்கிறனால யாருக்கும் எந்த ஒரு சந்தோஷமும் கிடைக்காது. ஓவராலா இந்த கேஸை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.